ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Upcoming high voltage marriage track வர இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல்ல. ஸோ இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நார்மலான ட்ராக் தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராமா வேணும் அப்படின்னு சொல்லி. பட் இவ்வளோ சீக்கிரம் நான் வந்து மேரேஜ் ட்ராக் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எஸ், நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நேற்றுக்கு வந்து ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தவங்களை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது கார்த்தியை தான் வந்து அவங்க காவல் தெய்வமாக இந்த வீட்டை வந்து காத்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி சாமுண்டீஸ்வரி அவங்களுக்கு வந்து கடவுள் அனுப்புன காவல் தெய்வம் தான் கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய அந்த ஜாதகத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பர்டிகுலர் ஜாதகத்துக்கு மேரேஜ் பண்ணிட்டாதான் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். அதாவது அவங்க சாரில வந்து தீ பிடிச்சிக்கிச்சு, இந்த மாதிரி அபசகுணங்கள்லாம் நடக்குதே அப்படின்னு கேட்டு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. பட் அதுக்கு அவங்க சொன்ன விஷயம், இந்த ஜாதகக்காரங்களுக்கு மேரேஜ் பண்ணிங்கனாலே எல்லாமே சால்வ் ஆகிடும், அதுதான் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜாதகம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ரேவதியோடைய ஜாதகம். பட் அவங்களுக்கு வந்து மேரேஜ்ல உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே. அண்ட் அப்கமிங்ல இன்னொரு ப்ரொமோவுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து மேரேஜ்க்கு ஒத்துக்கணும்னா எனக்கு ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி மாம் அட்மின் அவங்களுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவங்க அப்பாவை அவங்களுடைய அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு, அதாவது நம்ம தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க ஊருக்கு அனுப்பி அவங்கள பார்த்துட்டு வரதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஈவன் கார்த்தி வந்ததுமே அவங்க மாமாவை அந்த ஊருக்கே கூப்பிட்டு போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணணும், அந்த கோவிலுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து சபதெல்லாம் போட்டுட்டு வந்தார். 6 மாசத்துல நான் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. பட் நான் ஹோல் ஃபேமிலியுமே கூப்பிட்டு போவார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஒன்லி அப்பா மட்டும் கூப்பிட்டு போகிறதுக்கு இப்போ பர்மிஷன் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேரேஜ் ஆகியே ஆகணும் அப்படின்ற காரணத்தினால அவங்க அனுப்புவாங்க அப்படின்னு தான் தோணுது. பட் அதில் வந்து என்ன ட்விஸ்ட் இருக்கும்னு தெரியல. ஏன்னா கார்த்தியை இப்படி ஒரு கண்டிஷன் போட சொன்னார். ஒருவேளை கார்த்தி எல்லாம் உண்மையை சொல்லிட்டாரா, அவர் தான் வந்து அவங்க மாமா, அதாவது அவங்க அத்தை பையன் அப்படின்ற உண்மைகளை ஹீரோயினுக்கு சொல்லிட்டாரா அப்படின்னு தெரியல. அதெல்லாம் வந்து நம்ம எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். பட் இந்த கண்டிஷனை சாமுண்டேஸ்வரி ஒத்துப்பாங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கோவத்தில் இருக்காங்க. ரீசெண்டாக கூட பாட்டியை பார்த்து அவ்வளோ கோவப்பட்டாங்க அவங்க. ஸோ அப்படி ஒரு மனநிலையில இருக்க சாமுண்டேஸ்வரி அவங்க ஹஸ்பண்டை அவங்களுடைய மாமனார் மாமியாரை பார்க்கறதுக்கு அனுப்பி வைப்பாங்களா அப்படின்றதான் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஹீரோயினுடைய மேரேஜ் ட்ராக் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இமிடியேட்டாக ஹீரோ கூட மேரேஜ் பண்ணி வச்சிட மாட்டாங்க. அவங்க ஒரு மாப்பிள்ளையை பார்ப்பாங்க. ஸோ மாப்பிள்ளை கேரக்டராக ஒரு நியூ என்ட்ரி கண்டிப்பாக வரணும் அப்கமிங்கில். ஹை வோல்டேஜ் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இந்த மேரேஜ் ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க ஹீரோயினுடைய மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து அது அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போயிட்டு அந்த மணவரை வரையும் போயிட்டு அதுக்கப்புறம் எப்படி கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்குமா அந்த மாதிரி வந்து நிறைய ட்விஸ்ட் வர இருக்கு. இது இல்லாமல் கார்த்திகை வேற இன்னொரு பொண்ணும் கொஞ்சம் அவருக்கு மேலே வந்து ஒரு க்ரஷ் ஏற்பட்டிருக்கு இல்லையா, ஸோ அது ஒரு சைட் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கார்த்திகை தீபம் மூவ் ஆக இருக்கு. அப்கமிங் எபிசோட்ஸில் சாமுண்டேஸ்வரி அவங்க அப்பாவை அனுப்பி வைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.